அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அன்பே சிவம், மனமே குரு. இந்த பதிவை என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். இந்த சிவசூத்ரால வந்து நாம் வந்து meditation ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். அது ராஜயோகம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து சித்தர்கள் வழியில் வந்து பரம்பரை பரம்பரையான வந்து நாம் வந்து எங்கள் குரு வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ நாம் வந்து இந்த பயிற்சியை வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த meditation கற்றுக்கணும், இல்லை வந்து உங்களுக்கு அந்த meditation லைனில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது, நிறைய உங்களுக்குள்ள கேள்விகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. உங்களுக்கு meditation ப்ராக்டிஸ் வந்து முறையாக உபதேசம் பெற்று, ஒரு குருவால் வந்து உபதேசம் பெற்று நீங்கள் வந்து ஆன்ம நிலையில் வந்து உங்களுக்கு வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி பேசுங்க. நாங்கள் உங்கள்கிட்ட வந்து நேரடியாகவே தொடர்பு கொண்டு பேசுகிறோம். உங்களுக்குள்ள என்னென்ன கேள்விகள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேளுங்க. அதுக்குண்டான பதில் வந்து உங்களுக்கு தெளிவு கிடைச்சதுன்னா நீங்கள் எங்ககிட்ட இருந்து உபதேசம் நீங்கள் வாங்கி. இப்போ வாங்க நாம் வந்து இந்த பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நாம் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோவில் வந்து நாம் என்ன பேசியிருந்தோம்னா வந்து ஒரு சாமி கும்பிடுறதுக்கோ இல்லை வந்து நாம் ஒரு கோயிலுக்கோ இல்லை வீட்டில் சாமி கும்பிடும்போது நாம் என்ன பண்ணுறோன்னா வந்து நிறைய வந்து இந்த பூ, புஷ்பங்கள், அப்புறம் வந்து தேங்காய், அப்புறம் பழங்கள், இதெல்லாம் வந்து ஏன் அதை படைக்கிறோம், அதில் உள்ள வந்து ஆன்மீக ரகசியங்கள் என்னென்ன, நம்ம முன்னோர்கள் ஞானிகள் அதுக்குள்ள வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மறைச்சு வச்சிருக்காங்கன்றதை வந்து நாம வந்து நிறைய வீடியோல வந்து பதிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதே மாதிரிதான் வந்து நம்ம கிட்ட உபதேசம் வாங்கின ஒருத்தர் வந்து அவர் கேட்ட கேள்விதான் வந்து ஊதுபத்தி. ஊதுபத்தி வந்து நாம வந்து ஏன் வந்து படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்ட கேள்வி. இப்போ அதுல வந்து நம்மளுக்கு என்ன ஆன்மீக விஷயம், என்ன ரகசியங்கள் இருக்கு அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோல வந்து நம்ம தெளிவாக பார்க்க போறோம். ஸோ அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனுமே வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நாம வந்து ஊதுபத்தின்றது வந்து ஒரு கடையில் விற்கிற ஒரு பொருள். அது வந்து 20 ரூபா 30 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து வாங்குறோம். அதை வந்து இறைவனுக்கு நாம படைக்கிறோம். இப்போ இதுல வந்து என்ன விஷயம் இருக்கு, எதனால வந்து ஊதுபத்தி அப்படின்ற ஒரு பொருளை வந்து இறைவனோட அந்த ஒரு வழிபடுதலுக்கு ஒரு பொருளா வச்சாங்க அப்படின்றது தான் வந்து நாம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து ஊதுபத்தி அப்படின்னு வந்ததுனாலே அதுக்கு என்ன அர்த்தம்னா வந்து வாசனை, ஒரு வாசனை பொருள், சரிங்களா? இந்த வாசனை பொருள் வந்து என்னன்னா வந்து நாம இந்த உலகத்துல பிடிச்சு வச்சிட்டு இருக்கிற அந்த வாசனைகளோட அடையாளமாக தான் வந்து அந்த ஊதுபத்தின்றது வந்து ஒன்று இருக்கு.
இப்போ நம்மளுக்குள்ள இருக்கிற வாசனைகள் என்னென்ன? இந்த உலகப்பற்று, அதாவது வந்து காமம், குரோதம், இந்த மாதிரி வந்து பலவிதமான வந்து கெட்ட குணங்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நாம எது மேலேயோ பொருள் மீது வச்ச பற்றுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாசனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லுவோம். ஸோ அந்த வாசனைகள் வந்து என்ன பண்றோம்னா வந்து நாம பிடிச்சி வச்சுட்டு இருக்கோம். அதனாலதான் நம்மளுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா வந்து இந்த பிறப்பு அப்படின்றது வந்து இந்த சுழற்சிக்குள்ள நாம மாட்டிக்கிறதுக்கு அந்த வாசனைகள் அப்படின்ற ஒரு பொருள் வந்து நம்மளுக்கு தடையா வந்து அமையுது. இப்போ இதுல இருந்து நாம வந்து மீளணும், கரெக்டுங்களா? அதுதான் வந்து இந்த ஆன்மீக முன்னேற்றம் அப்படின்றது வந்து நாம வந்து பார்த்துருக்கோம். இப்போ இந்த ஊதுவத்தி அப்படின்ற ஒரு பொருள் வந்து என்ன பண்றாங்க, கடையில விற்கிறாங்க. இப்போ இந்த ஊதுபத்தின்ற பொருள் கடையில விற்கிற வரைக்கும் அது என்னன்னா ஒரு காட்சி பொருளா இருக்கு. அந்த ஊதுபத்தி என்ன பண்றோம், நம்ம வந்து ஒரு கடையில இருந்து வாங்கி ஒரு ஆலயத்துக்கோ இல்லை வந்து நம்ம வீட்டில் வந்து இறை வழிபாடு அப்படின்னு நீங்கள் நம்ம பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம், அந்த ஊதுபத்தியை ஏற்றி நம்ம வந்து கும்பிடுறோம். இப்போ இதுல ஆழ்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு தெரியும் இதுக்குள்ள இருக்கிற அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல இந்த ஊதுபத்தி காட்சி பொருளா இருந்தது, சரிங்களா? எப்போ வரைக்கும்னா அதை வந்து நீங்க வீட்டுக்கு வந்து இல்லை ஆலயத்துக்கோ எடுத்துட்டு வந்து அதை வந்து நீங்க படைக்கிற வரைக்கும் அது வந்து ஒரு காட்சி பொருளா இருந்தது, சரிங்களா? அதே ஊதுபத்தி வந்து என்ன பண்றீங்க, நீங்க வந்து அதுக்கு வந்து ஒரு ஒளி ஏற்றி நீங்க வந்து அதுக்கு ஒரு நெருப்பு அப்படின்ற ஒரு பொருளால, ஒரு வெளிச்சம் அப்படின்ற ஒரு பொருளால நீங்க என்ன பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு இயக்கத்தை நீங்க கொடுக்குறீங்க. இப்ப அந்த இயக்கம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா வந்து அந்த ஊதுபத்தியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கரைச்சிக்கிட்டே வருது. கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சி கரைஞ்சு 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 என்ன ஆகுது, லாஸ்டா அது வந்து ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு போயிடுது. இப்போ இதே மாதிரி தான் நாம என்ன பண்றோம்னா வந்து நம்ம இந்த உலக வாழ்க்கையில நாம பிடிச்சு வச்சிட்டு இருக்க அந்த வாசனைகள் அப்படின்ற ஒரு பொருள் ஒண்ணு இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த காமம், குரோதம், இல்லை வந்து வஞ்சகம், இல்லை வந்து தேவையற்ற வந்து நெகட்டிவ் தாட்ஸு, ஸோ இது எல்லாமே வந்து நாம் என்ன பண்றோம்னா வந்து பிடிச்சு வச்சுட்டு இருக்கோம். இது யாரும் நம்ம கொடுக்கறது கிடையாது, நாம தான் வந்து அதை பிடிச்சு வச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நாம் என்ன பண்றோம்னா வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா வந்து நாம் என்ன பண்றோம், விட்டு கொடுத்தாதான் வந்து நாம வந்து ஆன்மீக முன்னேற்றம் அப்படின்றத வந்து நாம அடைய முடியும். அப்போ அதுக்கு நாம என்ன பண்ணணும்? அதுக்கு உதாரணமா இருக்கிறது தான் வந்து இந்த ஊதுபத்தி. இந்த ஊதுபத்தி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது என்னன்னா வந்து நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு அடுத்து வந்து அந்த ஊதுபத்தி இருக்கு, அந்த ஊதுபத்தியை தாண்டி வந்து இறைவன் அப்படின்றது இருக்கு, கரெக்டுங்களா?
ஸோ இதே மாதிரி தான் வந்து நாம இருக்கோம், நம்மக்கிட்ட இருக்கிற அந்த குணங்கள் இருக்கு, அந்த உலகப்பற்று இருக்கு, அந்த உலக வாசனைகள் இருக்கு. அதை தாண்டி போனாதான் நாம் என்ன பண்றோம்னா அந்த இறைவன் அப்படின்ற ஒருத்தரை நம்ம அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்றோம். இப்போ எப்படி வந்து ஒரு ஊதுவத்தி வந்து நாம ஒரு நெருப்பு வச்சு அதை வந்து சுடுறோமோ அது மாதிரிதான் வந்து நம்மளுடைய அந்த வாசனைகளை நீக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருவோட, ஒரு மெய் குருவோட அனுகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு மெய் குரு நம்மளுக்கு கிடைச்சா மட்டும்தான் நாம் என்ன பண்ண முடியும், இந்த வாசனையில இருந்து இந்த சுழற்சியிலிருந்து நம்மளால தப்பிக்க முடியும். அந்த மெய்குரு இல்லைன்னா நம்மளால இந்த வாசனையிலிருந்தோ இல்லை இந்த சுழற்சியிலிருந்தோ நம்மளால எப்பவுமே வந்து தப்பிக்க முடியவே முடியாது. எப்படி வந்து ஒரு ஊதுவத்திக்கு வந்து நெருப்பு மூலியமா அதை சுட்டு எரிக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு குரு கிட்ட நீங்க சரணாகதி அடைஞ்சா மட்டும்தான் வந்து உங்களுடைய அந்த வாசனைகளும் பற்றுகளும் நீங்கும். அதனாலதான் வந்து அந்த ஊதுபத்தியை அங்க வச்சிருக்காங்க. இப்போ நீங்க வந்து இப்போ பிரிச்சு பாருங்க, உங்களை நீங்களே பிரிச்சு பாருங்க. நீங்க இருக்கீங்க, இப்போ இந்த வாசனைகள்னு ஒரு பொருள் இருக்கு, சரிங்களா? இப்போ இந்த வாசனைகள் போகணும்னா அப்போ உங்களுக்கு ஒரு மெய் குருவோட சரணாகதி கிட்ட நீங்க அடைஞ்சா மட்டும்தான் அந்த வாசனைகள் போகும். அப்போ அந்த குரு என்ன பண்றாருன்னா உங்களுக்கு அந்த இருட்டு அறியாமைன்ற ஒரு பொருளை நீக்கி என்ன பண்றாங்கன்னா வெளிச்சம் கொடுக்குறாங்க. அந்த வெளிச்சம் கொடுக்கும் போது அப்போ அது என்ன ஆகுதுன்னா உங்களுடைய அந்த குணங்கள் பற்றுகள் இது எல்லாமே வந்து என்ன ஆகுது, காற்றோட காற்றா வந்து கரைஞ்சு போயிடுது. எப்போ அது கரையுதோ அப்போ வந்து நீங்க என்ன பண்றீங்க, அதுக்கு அடுத்த நிலையில இருக்கிற அந்த இறை தரிசனம், இறைவனோட ஒன்றரை கலக்கிற அந்த நிலையை வந்து நாம அடையிறோம். ரெண்டாவது வந்து இந்த பிறவின்ற சுழற்சியிலிருந்து நாம வந்து விடுபடுறோம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து இந்த ஊதுபத்திய இறைவனுக்கு படைக்கிறதுக்கு உண்டான ஒரு முக்கிய காரணமா வந்து அமைஞ்சிருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்னா வந்து இந்த குரு கிட்ட சரணாகதின்றது நாம அடையிறதே கிடையாது. ஒரு குரு கிட்ட வந்து, ஒரு மெய் குரு கிட்ட வந்து நீங்க முழுமையா உங்களை நீங்க சரணாகதி அடைஞ்சா மட்டும்தான் நீங்க அடுத்த ஒரு ஆன்மீக நிலையில வந்து நீங்க வந்து முன்னேற்றம் காண முடியும். அந்த சரணாகதின்றது வந்து எப்படி இருக்கணும்னா நீங்க உங்களையே நீங்க தானமா கொடுக்குற அளவுக்கு வந்து அந்த சரணாகதி இருந்தாதான் அந்த நிலைக்கு நாம போக முடியும். அந்த மாதிரி ஒரு மெய்குரு கிட்ட போயிட்டு நீங்க உபதேசம் வாங்கும் போது என்ன ஆகும்னா, அந்த ஊதுபத்தி எப்படி வந்து ஒரு கடையில வந்து ஒரு காட்சி பொருளா இருந்ததோ, சரிங்களா, அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஒரு தடவை வந்து அதை அதுல நெருப்பை பத்த வச்ச உடனே அது என்ன ஆகுதுன்னா ஒரு சாட்சி பொருளா மாறுது.
சரிங்களா? சாட்சி பொருளாக மாறி தன்னைத்தானே வந்து அது என்ன பண்ணிக்குது, அழிச்சுக்குது. ஒரு மெய்குரு கிட்ட நீங்க போயிட்டு உபதேசம் வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா, அப்போ அந்த தேவையற்ற குணங்கள் இல்லை நம்மளுடைய வினைகள் எல்லாமே வந்து என்ன ஆகுது, அந்த வாசனைகள், உலகப்பற்றுகள், இது எல்லாமே வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு சாட்சி பொருளா இருந்து எல்லாத்தையுமே வந்து அதை எரிக்கிறோம் நம்ம. அப்போ அந்த குருவோட அருள் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு முக்கியம். இதனாலதான் வந்து நாம அந்த ஊதுபத்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப அழகா வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்க. நீங்க இன்னொரு விஷயம் நீங்க நோட் பண்ணீங்கன்னா, நீங்க எப்பவுமே அந்த ஊதுபத்தி வைக்கிற ஸ்டாண்ட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு 6 துளைகள் இருக்கும். ஒரு துளைக்கு நடுவில் சுத்தி வந்து என்ன இருக்கும், 5 துளைகள். அது என்ன ரெப்ரசன்ட் பண்றதுன்னா, நடுவில் இருக்கிற துளை வந்து ஆன்மாவையும், அதை சுற்றி இருக்கிற வந்து துளைகள் வந்து இந்த பஞ்சபூதங்களையும் வந்து அது வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. அப்போ நாம அந்த ஊதுபத்தியை எரிக்கும் போது இல்லை வந்து நம்ம பற்ற வச்சு அதை வந்து போகும்போது அதோடைய தன்மை நீங்க பாருங்க. ஒரு இடத்துல வந்து அசைவே இல்லாத இடத்துல நீங்க அந்த ஊதுபத்தியை ஏத்துறீங்கன்னா அப்போ அதுல இருந்து வெளிவரும் அந்த புகை, அந்த வாசனையானது என்ன ஆகும்னா ஒரு நேர்கோட்டில் தான் பயணிக்கும். அது நேர்கோட்டில் பயணித்து என்ன ஆகும்னா காத்தோட காத்தா அப்படியே கலந்துரும். புரியுதுங்களா? இதுதான் வந்து அந்த ஊதுபத்தியை நாம இறைவனுக்கு படைக்க வேண்டிய ஒரு மாபெரும் ரகசியம். இதெல்லாம் வந்து நம்ம ஆழ்ந்து சிந்திச்சாதான் இதுக்குள்ள இருக்கிற அர்த்தங்கள் நம்மளுக்கு புரிய வரும். நாம வெளியே பார்க்கிற இந்த கோயில்களா இருக்கட்டும், இல்லை விக்கிரகங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு அடையாள பொருளாக தான் இங்கே இருக்கு. நம்மளுடைய வழிபாட்டு முறையும் வந்து ஒரு அடையாளமாகத்தான் இங்கே இருக்கிறது. அதை வந்து நாம வந்து ஆழ்ந்து சிந்திச்சோம்னா அதுக்குள்ள இருக்கிற அர்த்தங்கள் வந்து நம்மளுக்கு புரியும். அப்போ நம்மளோட பயணம்ன்றது வந்து இந்த தியான நிலைக்கு நம்மளுடைய பயணமானது ஆரம்பிக்கும். இது எதுவுமே தெரியாம நம்ம அறியாமல் இருந்தோம்னா நாம வந்து எல்லாரையும் மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு அங்க இருக்கிற கோயில்களை வழிபாடு செஞ்சு அதே நிலையில தான் நாம இருக்க வேண்டியது இருக்கும். நாம அடுத்த நிலைக்கு போகணும்னா இதோடைய அர்த்தங்களை வந்து நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். பதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சிவசூத்ராவில் வந்து meditation கற்றுக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா எங்களை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கைட் பண்ணுறோம். அது மூலிமா நீங்களும் பயனடைவீங்க. நன்றி, ஆத்ம வணக்கம்.